நம்ம கோட் பட இயக்குனர் வெங்கட் பிரபுக்கு பார்த்தீங்கன்னா பெருசா என்னமோ இருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா? அதாங்க மச்சம் மச்சம். ஏன்னா யாருனாலையுமே நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயத்த வாழ்க்கையில 2 தடவை சாதிச்சு காமிச்சிருக்காரு. என்னடா ஒண்ணுமே புரியலன்னு பாக்குறீங்களா? ஆமா, அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கோட் படத்தை பத்தி தல அஜித் என்ன சொன்னாரு, தளபதி என்ன சொன்னாரு, ப்ரொடியூசர் என்ன சொன்னாங்க, படம் எப்படி வந்திருக்கு, தளபதி அதை பார்த்துட்டு என்ன சொன்னாரு, அது மட்டும் இல்லாம மியூசிக்கை பத்தி வந்த விமர்சனங்கள் அப்படின்னு பல விஷயத்தை பத்தி விபி அவர்கள், வெங்கட் பிரபு அவர்கள் தெளிவா விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பத்தி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரியை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்டதுக்கு, ஏன்னா தளபதி அவர்கள் பொலிட்டிக்கல் வரன்னு அறிவிச்சது கோட் ஷூட்டிங் அப்பதான். தளபதிகிட்ட போய் ஏதாவது ரீதிங்க் பண்றீங்களா டிசிஷன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தளபதி ஒரு சின்ன ஸ்மைலோட போயிருக்காரு. யாருமே ஒருத்தர் கெரியரோட பீக்ல இருக்குள்ள வேற ஒரு ஃபீல்டு போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த பொலிட்டிக்ஸ் அரசியலுங்கிறது வரவே மாட்டாங்க. கோட் எப்படிப்பட்ட படம்னு கேட்கல, கோட் வந்து ஒரு கற்பனை கதை தான், ஆனா ரியல் இருக்க ஒரு இன்சிடென்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆன்டி டெரரிஸ்ட் ஏஜென்ட்டா வந்து தளபதி அவர்கள் வராரு. அவங்க பண்ண ஒரு பாஸ்ட்ல பண்ண ஒரு விஷயத்தினால ஒரு சம்பவம் நிகழ்ந்துருது. அதை மாத்துறதுக்கு அந்த டீம் எப்படி போராடுறாங்க அப்படிங்கிறது தான் கோட் படத்தோட கதைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தளபதியோட இந்த சினிமாட்டிக் ஜேர்னி ஃபேர்வெல் படமா, அதாவது நல்ல ஒரு ஃபேர்வெலா கோட் படம் இருக்குன்னு நம்புறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தளபதிகளுக்கு நன்றியும். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு எடுத்திருக்கேன், பொதுமக்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. கோட் படம் பத்தி அஜித் சார் என்ன சொன்னாருன்னு கேட்கல விபி என்ன சொல்லியிருக்காருன்னா, மங்காத்தா படம் முடிஞ்சதுக்கு அப்புறமே நீ போய் விஜய் கூட ஒர்க் பண்ண அவர் சொல்லியிருந்தாரு. இந்த கோட் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் போய் பார்த்ததுக்கு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், போய் நல்லா பண்ணு, மங்காத்தாவோட 100 மடங்கு நல்லா வரும்னு சொல்லியிருக்காரு. இதுல அவரோட நல்ல மனசு புரியுது. அது மட்டும் இல்லாம அஜித் சார் உடம்பு சரியில்லாம இருக்குள்ள வெங்கட் பிரபு போய் பார்க்க போயிருக்காரு. அங்க போகும்போது தளபதி அவர்கள் நலம் விசாரிக்க கால் பண்ண சொல்லியிருக்காரு. அப்ப ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசிப்பாங்களோ அதே மாதிரிதான் 2 பேர் பேசிக்கிட்டான்னு சொல்லக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப புனிதமானதா தெரிஞ்சுன்னு சொல்லியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பேக்டு சர்ப்ரைஸ் அண்ட் ஆக்ஷன் படமா இருக்கும். மக்கள் ஃபுல்லா வந்து ஒரு பேக்கேஜா என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. தளபதி அவர்கள் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. மக்கள் நீங்க தான் பார்த்துட்டு சொல்லணும்னு சொல்லியிருக்காரு.